மறைந்த தே மு தி க தலைவர் விஜயகாந்த் அவர்களின் முப்பதாம் நாள் நினைவு தினத்தை முன்னிட்டு நூற்று முப்பத்தெட்டாவது மேற்கு வட்டக் கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் அருகில் நடைபெற்றது. நூற்று முப்பத்தெட்டாவது மேற்கு வட்ட கழகம் சார்பாக நடைபெற்ற இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் மாநில கேப்டன் மன்ற செயலாளர் அன்புராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். விருகம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் லட்சுமணன் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் நூற்று முப்பத்தெட்டாவது மேற்கு வட்ட கழக நிர்வாகிகள் முத்து, மதியழகன், வெங்கடேசன், ரங்கா, துள்ளல் பாண்டியன், லவ்லி சுப்ரமணி, குமார், ஆறுமுகம், சண்முகம் உள்ளிட்ட மாவட்ட பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள் மகளிர் அணியினர் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
போடுப்பா.